வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய சந்தேஷ்காளி அப்படிங்கிற ஒரு இடத்துல ஷாஜஹான் ஷேக் அப்படிங்கிறவருடைய வீட்டில் சிபிஐ ரைடு பண்ணும்போது அங்கே பயங்கர ஆயுதங்கள் மற்றும் ஃபாரின் கன்ஸ், இல்லீகலான இருக்கக்கூடிய அந்த கன்ஸ் எல்லாம் ஒரு வீட்டில் வந்து பதுக்கி வச்சிருக்காரு. ஸோ அது சிபிஐ ரைடு அங்கே போகும்போது அவங்களோட இன்வெஸ்டிகேஷனில் அது தெரிய வந்து அதன் பிறகு அவர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க சார். அது எல்லாமே சேஸும் சீஸும் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவன் பார்த்துருக்குறோம். சந்தேஷ்காளி அப்படிங்கிற அந்த செய்தியை கேள்விப்பட்டாலே சுதந்திர போராட்ட காலத்திலே நடந்த நவகாளியிலே நடக்கக்கூடிய அதே மாதிரியான விஷயங்கள் நம் காதில் விழுது. நவகாளியில் இந்துக்களுக்கு எதிராக பெரிய வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. இந்த சந்தேஷ்காளியில் என்னென்னா இந்து பெண்கள் மீது, குறிப்பாக ஆதிவாசி மலைவாசி மலைவாழ் மக்கள் மீது ஒரு பெரிய பாலியல் வன்கொடுமையே நடந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதற்கு முழு முதற் காரணமாக இருந்தவர் நீங்கள் சொன்னக்கூடிய ஹுசைன் ஷேக் அப்படிங்கிறவர். அவர் கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே பல பெண்கள் வந்து பெரிய அளவிலே போராட்டம் நடத்தினார்கள். அவர்கள் மீது வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜி அரசு எப்படிப்பட்ட பலப்பிரயோகங்களாக செய்தது அப்படிங்கிற பார்க்குறோம். அந்த பெண்களுக்கு ஆதரவாக பாஜக துணை நின்றதன் காரணமாக அவர்கள் தைரியமாக வெளியிலே வந்து அந்த குற்றச்சாட்டை சொல்லி, அதாவது ஷிஃப்ட் முறையில் பெண்களை எல்லாம் எப்படி இவங்க வந்து ஒரு செக்ஸுவல் ஸ்லேவ், அதாவது பாலியல் இச்சையை திருத்தக்கூடிய ஒரு அடிமைகளைப் போல அவர்கள் இந்த ஹுசைன் பயன்படுத்தினான் அப்படிங்கிறது மிக கொடூரமான விஷயம். இதை சம்பந்தமாக பெரிய அளவிலே எந்த ஊடகங்களும் பேசவில்லை. ஆனால் ஒரு சில பெண்கள் வந்து தைரியமாக குரல் கொடுத்ததுனால இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கைது செய்யப்படுவதற்கே மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி தைரியமாக வந்து குரல் கொடுத்தவருக்கு இப்பொழுது பாஜக இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு சீட்டும் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். பெண் என்றால் பேயும் இறங்கும் அப்படிம்பாங்க. ஆனால் ஒரு பேயே பெண்ணாக ஆட்சி செய்தால் எப்படி இருக்கும்? அதுதான் வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறத பார்க்குறோம். மம்தா பானர்ஜியுடைய ஆட்சி அந்த அளவுக்கு இருக்கிறது. ஏற்கனவே நடந்த சட்டசபை எலெக்ஷன்லேயா இருக்கட்டும், அதற்கு பிறகு நடந்த பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக ஒரு அரசியல் வன்முறை காடாக வெஸ்ட் பெங்கால் மாறிட்டு இருக்கு. மேலும் அங்கு பல ஊழல் விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஊழல் க விஷயங்கள் சம்பந்தமாக யாராவது விசாரணைக்கு போனால் அவங்கள் மீது வந்து தாக்குதல் செய்யக்கூடிய அந்த விஷயங்களையும் பார்க்குறோம். சமீபத்தில் கூட கொல்கட்டா உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை பார்த்துருக்கோம். இருபத்தி நான்காயிரம் ஆசிரியர்கள் எவ்வளவு இல்லீகலாக அவங்க வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார், பணம் கொடுத்து வந்திருக்காங்க, அவங்கெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டு அவங்க இவ்வளவு நாள் வாங்கிய சம்பளத்தையே ரெக்கவர் பண்ணணுங்கிற ஒரு மிக பெரிய முக்கியமான தீர்ப்பை வழங்கியதை பார்க்குறோம். இப்போ அதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் மேற்கு வங்க அரசு போயிருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது வந்து நிறைய ஸ்கேம் அங்கே கொல்கட்டா, அதாவது வெஸ்ட் பெங்காலில் நடந்துகிட்டு இருக்கு. அரசு அதாவது ஏலம் விடுறாத குறை அரசு உத்தியோகத்தெல்லாம். அது மட்டும் இல்லாமல் எல்லா துறைகளிலும் ஊழல் வந்து மலிந்து கிடக்கிறது. இதற்கு காரணமானவர்கள் ஒவ்வொருத்தவங்களாக கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஒரு சிலர் சிறையில் இருக்காங்க. இப்போ எண்டு பாயிண்ட் வந்து இந்த மம்தா பக்கத்தில் வந்து நிற்கிது. அவருக்கு மிக முக்கியமான ஆட்கள் எல்லாம் கைது செய்யப்பட்ட ஒரு சூழலை பார்க்கிறோம். அவருடைய சொந்தக்காரர் அவர் மீதும் கூட இடி ரெய்டு இப்பொழுதும் இப்போ பெண்டிங்கில் இருக்குது. ரெய்டு ரெய்டு நடந்திருக்கு. அவரும் கேஸில் வந்து அவர் மீதும் வழக்கு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த ஜோதி மாலிக் அப்படிங்கிறவர் மீது தான் இடி வந்து ரெய்டு பண்ண வந்தது. அந்த ரெய்டு பண்ண வந்த பொழுது எப்படி இங்கே செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டு பண்ண வந்த பொழுது அங்கு வந்து அதிகாரிகளின் மீது தாக்குதல் நடத்தியது, அவங்களுடைய பென்ட்ரைவை பிடுங்கிட்டது, அவங்க வந்த காரை உடைச்சது, இதெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, கரூரில் வந்தது.
ஆமா ஆமா.
அதே போன்ற ஒரு சம்பவம் வந்து வெஸ்ட் பெங்காலே நடந்தது. இந்த ஜோதி மாலிக்குங்கிறவர் அவர் ஊழல் குற்றச்சாட்டில் பாதிக்கப்பட்டவர். அவரை இடி ஆஃபீஸில் போகும் பொழுது தாக்குதலுக்கு உள்ளானார்கள். அடி அடித்து மூஞ்சி முகரெல்லாம் உடைச்சாங்க அந்த அதிகாரிகள் மீது. அவர்களுக்கு பாதுகாப்பாக போன போலீஸாரை முதற்கொண்டு அடித்ததெல்லாம் அந்த விஷயத்தை பார்க்குறோம். அதை முன்னின்று நடத்தியது யாருன்னா இந்த ஹுசைன் ஷேக். எந்த தைரியத்தில் இவன் இப்படி செயல்படுகிறான் அப்படின்னு சொல்றப்ப இவனுடைய பேக்ரவுண்டு ஒவ்வொன்று. இது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பாலியல் குற்றச்சாட்டு. இவ்வளவு ஒரு அதிகார பலம் படைத்தவன் எப்படி அந்த பகுதியில் இருக்கிறான் அப்படிங்கிறப்ப அடுத்தடுத்த விசாரணை செய்யும் பொழுது தான் நீங்கள் சொன்னது மாதிரி சிபிஐ கமாண்டோ படையோடு போய் சர்ச் பண்ணுறாங்க. அவ்வளவு ஆயுத கிடங்குகள் அங்கே இருக்குது. வெளிநாடுகளிலிருந்து தெரிவிக்கப்பட்ட பிஸ்டல்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அளவிற்கு எப்படி வெஸ்ட் பெங்கால் வந்து இந்துக்களுக்கு எதிராக ஒரு போர் நடத்தக்கூடிய வகையில் எப்படி ஆயுதத்தை வந்து பதுக்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இந்த தேடுதல் வேட்டையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ ஏதாவது ஒரு அரசு இந்த இறையா இந்திய இறையாண்மைக்கு எதிராகவோ இல்லை அந்த மக்களுக்கு எதிராகவோ ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் இந்திய இறையாண்மைக்கு செ எதிராக செயல்படுது, அந்த மக்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக செயல்படுது, ஊழல், சட்ட விரோதமான செயல்கள், லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், தொடர்ச்சியாக வன்முறைகள் நடக்கிறது, இது போன்ற பல கிரைட்டீரியா வச்சு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு சரத்தின்படி அந்த ஆட்சியை வந்து நீக்கலாம், குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு நீக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த சரத்து சொல்லுது. ஆனால் ஏற்கனவே காங்கிரஸ் அரசு வந்து அவங்களுக்கு பிடிக்காத மாநில அரசை வந்து பல மாநில அரசுகளை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் supreme court just like that முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு சொன்னது பார்க்குறோம். ஆனால் இந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் எங்கேயோ ஒரு இடத்துல பயன்படுத்தக்கூடிய ஒரு தேவை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அது சட்டத்துலேயும் இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த வெஸ்ட் பெங்கால்ங்கிறத நீங்கள் ஒரு ஸ்கேல் வச்சு நீங்கள் சட்டம் ஒழுங்குன்னு எடுத்துக்கலாம், தேர்தல் வன்முறைன்னு எடுத்துக்கலாம், ஊழல்னு எடுத்துக்கலாம், நிர்வாக சீர்குலையும், நீங்கள் எந்த அடிப்படையில் எடுத்தாலும் எல்லாத்துலேயும் இது பொருந்தி வருது. இந்த அரசு ஏன் இன்னும் இருக்கணும்? இதை டிஸ்மிஸ் பண்ணுறதுல என்ன பிரச்சனை? டிஸ்மிஸ் பண்ணால் சுப்ரீம் கோர்ட்டு இதை தடுக்கக்கூடிய முகாந்தரம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்லாம் நமக்கு எழுது. ஆகவே ஆனால் இந்த இந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஆறின் படி ஒரு சில காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பொழுது பாஜகவே ஒரு சில மாநில ஆட்சியை இழந்திருக்கிறது. அதனால் நாங்கள் இதை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு பாஜக நினைக்கலாம். ஆனால் எந்த வகையிலும் இந்துக்களுக்கு, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியாக வெஸ்ட் பெங்கால் இருக்கிறது, மம்தா தலைமையிலான அரசு. அந்த அரசை நீக்குவதில் ஏன் இன்னும் தாமதம் அப்படின்னு நமக்கு புரியல. முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு சதத்தின்படி நீக்கப்பட வேண்டிய ஒரு ஃபிட் கேஸ் அப்படின்னா அது வெஸ்ட் பெங்கால் தான். இதை மத்திய அரசு முன்வந்து இதை உடனடியாக இது பண்ணோம். குடியரசு ஒப்புதலோடு அந்த ஆட்சி கலைக்கப்பட வேண்டும். ஒருவேளை கலைச்சா மம்தா பானர்ஜியின் மீது மக்களுக்கு வந்து ஒரு கரிசனம் வரும், எமோஷ்னலாகி அவங்களுக்கு மீண்டும் அவங்களை தேர்ந்தெடுத்துருவாங்களோங்கிற ஒரு அச்ச உணர்வு எல்லா ஒரு அரசியல் பார்வையாளர்களுக்கும் இருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக இதை எத்தனை நாள் நம்ம அலோவ் பண்ண முடியும்? இது நாட்டுக்கு எதிராக செயல்படுகிறார்கள், ஆயுதம் குவிக்கிறார்கள், அரசு அதிகாரியை, அதாவது குறிப்பாக மத்திய அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுக்கிறார்கள், சிபிஐ எங்கள் ஊருக்கு வரக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணுறாங்க. இது போன்ற தொடர்ச்சியாக ஒரு ஆட்சி இருக்குன்னா அந்த ஆட்சி ஏன் இருக்க வேண்டும் அப்படின்னு. ஏன்னா கவர்னர் பலமுறை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இது வந்து நடப்பது ஆட்சியா காட்டாட்சியா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. கவர்னர் வந்து ஃபீல்டில் போய் பல விஷயங்களை கண்டறிவதற்கு கூட தடுக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஏன்னா இப்பொழுது துணை குடியரசுத் தலைவராக இருக்க தங்கர் அவர்கள் அங்கு கவர்னராக இருந்தார். அவருக்கு எப்படிப்பட்ட அழுத்தத்தை மம்தா பானர்ஜி கொடுத்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போது இருக்கக்கூடிய போஸ் அவர்கள், அவர் தான் கவர்னராக இருக்கார், அவருக்கும் பல நெருக்குதல்களை இந்த அரசு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. ஆகவே this is a fit case to implement three fifty six அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.
Okay sir.